Welcome back to Pavun Vlogs. நான் பவன்குமார். இந்த வீடியோவில் agri stack, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அடையாள அட்டை, ஒரு ஐடி நம்பரோட ஒரு அடையாள அட்டை கொடுக்க போகிறாங்க. ஃபார்மர் ஐடி, விவசாய அடையாள நம்பர் கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதனுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்கள், T N farmer dot agristack dot G O V dot I N இதான் அதனுடைய வெப்சைட்டு. இதில் வந்தீங்கன்னா போதும், இங்கே வந்து டேஷ்போர்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எவ்வளோ பேர் வந்து ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காங்க அதை பற்றி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் வரும். அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த agri stack இணையதளத்தில் நீங்கள் வெரிஃபை பண்ணுறீங்க இல்லையா, ஆதார், மொபைல் நம்பர், சிட்டா வச்சு வெரிஃபை பண்ணுவீங்க. அது வெரிஃபை பண்ணுறப்ப அது வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆன்லைனில் பண்ண உடனே பெண்டிங்கில் இருக்கும். அடுத்து வந்து ஓகே ஆயிடுச்சியா இல்லைன்னு நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். இல்லைனா அந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டாலும் நீங்கள் வந்து அதனோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், இது வந்து லாகின் வித் சிஎஸ்சி. ஏற்கனவே வந்து அஃபிஷியலாக மட்டும்தான் ஐடி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஃபார்மர் ஒரு காலம் இருந்துச்சு. இன்னும் அந்த ஃபார்மர் காலன்ற ஓப்பன் அந்த காலம் வந்து ஓப்பன் ஆகலை. ஃபியூச்சரில் வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே அஃபிஷியலாக வந்து அக்ரி ஆஃபீஸ் மூலியம் ஐடி கொடுத்தாங்க. அவங்க ஏற்கனவே வந்து த்ரீ ஆர் டூ வீக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பண்ணலாம். இல்லைனா வந்து சிஎஸ்சியில் வந்து இப்போ ஒரு த்ரீ டேஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அருகில் உள்ள சிஎஸ்சிலையும் போயிட்டு பட்டா வச்சுருக்க அத்தனை விவசாயம் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து ஏற்கனவே வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்கள் சிட்டாவோட இணைச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ அதை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னா உங்களுடைய சிட்டா வேணும், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பரோட இணைச்சி வச்சுள்ள மொபைல் நம்பர், அந்த மொபைலில் நம்பர் மொபைலோட எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா மூணு டைம் ஓடிபி வரும். அப்போ தான் நீங்கள் வந்து இதை வெரிஃபை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா agri stack இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஏன் வந்து ஒரு தனிப்பட்ட விவசாய அடையாள அட்டை, அடையாள நம்பரோட அந்த ஐடி கார்டு கொடுக்க போகிறாங்க, அடையாள நம்பரோட அந்த ஐடியோட. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மாநில மத்திய அரசுகளின் நலத்திட்டம் நலத்திட்டம் மானியம், ஏன்னா நிலத்துக்கு வாங்கணும்னா நம்ம வந்து ஆதார் கார்டு, பேங்க் புக்கு, சிட்டா, ஸ்மார்ட் கார்டு எல்லாமே கொடுப்போம். ஸோ இனி வரும் காலங்களில் இது போல் எல்லாமே உங்ககிட்ட அப்பப்போ கேட்காம இப்போ வந்து அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அக்ரி ஆஃபீஸில் எல்லா விவசாயியுடைய அந்த விவசாயி வந்து எவ்வளோ இடம் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அக்ரி ஆஃபீஸ் மூலியம் வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க. அதில் வந்து அந்த விவசாயியுடைய சிட்டாவும் சிட்டாவுடைய ஆதார் கார்டு லிங்க் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம இந்த வெப்சைட்டில் போயிட்டு அந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு ஒரு சர்வே எண் ஒரு உட்பிரிவு நம்பர் போட்டால் போதும். அந்த குறிப்பிட்ட கிராமத்தில் வந்து அந்த விவசாயிக்கு எவ்வளோ இடம் வந்து இருந்தாலும், அதாவது எத்தனை சர்வே எண் உட்பிரிவு நம்பரோட எவ்வளோ எத்தனை ஏக்கர் இடம் இருந்தாலும் அதில் வந்துடும். நீங்கள் ஒரு நம்பர் போட்டாவே அதை வந்து வெரிஃபை பண்ண போகிறோம். இதை நம்ம வெரிஃபை பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து சம்மந்தப்பட்ட அக்ரி ஆஃபீஸில் செக் பண்ணிவிட்டு அவங்க தான் வந்து வெரிஃபை பண்ணி ஐடி கொடுப்பாங்க.
அதுபோல் கொடுக்கறது மூலிமா எதிர்காலத்தில் வந்து அந்த விவசாயிக்கு அந்த சென்றடைகிற மானியம், அந்த ஊக்கத்தொகை எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சென்றடைஞ்சிடும். அவங்ககிட்ட வந்து அப்பப்போ வந்து நம்ம கேட்க தேவையில்ல. Aadhaar card, smart card, bank புக்கெல்லாம் வந்து அக்ரி ஆஃபீஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த அடையாள அட்டை நம்பர் கொடுக்க போகிறாங்க. ஒரு விவசாயிக்கு கொடுக்குற மானியம் கரெக்டாக போகணும். அவர் எவ்வளோ இடம் வச்சிருக்காரோ, இப்போ ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கர், அதுக்குண்டான மானியம் வந்து ஈஸியாக ஒரு சிங்கிள் கிளிக்கில் போகணுன்றதால இந்த agri stack இந்த வெப்சைட் மூலயமா வந்து எல்லா விவசாயியுடைய அந்த ஆதாரை வச்சு வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. இந்த விவசாய அடையாள அட்டை அடையாள நம்பர் ஃபார்மர் ஐடி வாங்குறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னும் நீங்கள் வந்து சிட்டா உங்கள் பேர்லேருந்து இன்னும் நீங்கள் போயிட்டு இந்த agri stack விவசாய அடையாள அட்டை நம்பர் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வேணும், இல்லை ஆதார் நம்பர் இருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் உள்ள சிட்டா, சிட்டா இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வேளை சர்வே எண் உட்பிரிவு நம்பர் தெரிஞ்சால் போதும், அதை எடுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சொல்கிறது கண்டிப்பாக இது உங்கள் கையில் இருக்கணும். உங்களுடைய ஆதார் கார்டுக்கு லிங்க் பண்ண மொபைல் நம்பர் எடுத்துங்க. அந்த மொபைல் கூடவே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனால் தான் மூணு டைம் ஓடிபி வரும். அப்போ தான் வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த ஓடிபி என்ன இஷ்யூ இருந்ததுன்னா உங்களுடைய பயோமெட்ரிக் வச்சு கூட நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். வேணா அந்த மெத்தட் கூட யூஸ் யூஸ் பண்ணி பார்த்துங்க. இதுபோல் இது போல் அனைத்து விவசாயிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அடையாள நம்பர் கொடுக்கறது மூலயமா அரசாங்கம் வந்து அப்பப்போ வந்து உங்களுக்கு வந்து பேங்க் புக், ஆதார் கார்டெலாம் கேட்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மானிய தொகையெல்லாம் வந்து இனி வரும் காலங்களில் உங்களுடைய ஆதார் கார்டு போட்டு லிங்க் பண்ணிட்டீங்க இல்லையா, உங்கள் இடத்துடைய லிங்க் பண்ணி வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அவங்க கொடுக்குற அந்த வந்து மானிய தொகை உங்களுடைய ஆதார் கார்டு வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கோ டைரெக்டாக வந்து அந்த அமௌண்ட் அந்த ஆதார் கார்டு லிங்க் ஆன பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போயிடும். எந்த ஒரு விவசாயிக்கும் பணம் மாற்றி போயிடுச்சுன்ற பிரச்சனை வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா இடம் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குது, அமௌண்ட் முன்ன பண்ண வச்சு அந்த போல் பிரச்சனை கண்டிப்பாக வராது. அது வந்து மெயினாக அதுக்காக தான் பண்ண சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது, இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளுக்கு மத்திய அரசு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் கொடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பது தவணை கொடுத்துட்டாங்க. தகுதியான விவசாயிகளுக்கு முப்பத்தி எட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இருபதாவது தவணை வரப்போகுது. ஒருவேளை நீங்க வந்து தகுதியான விவசாயம் இருந்து இந்த அக்ரி ஸ்டாக்ல பதிவு பண்றது மூலியமா கூட அந்த ரூபாய் இரண்டாயிரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி பாத்தீங்கன்னா பிஎம் கிசான் சம்மான் நிதி உங்களுக்கு பணம் வராம இருந்துன்னா அதுல வந்து மூணு நாலு பிரச்சனை இருக்குது. அதுல முக்கியமான பிரச்சனை லேண்ட் சீடிங் நோ. இந்த லேண்ட் சீடிங் நோ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க பேர்ல சிட்டா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா நீங்க விவசாயம் பண்ணாம இருக்கலாம், இல்லைன்னா நிலத்தை வந்து நிலத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கலாம் வேற யாருக்குன்னா. இதனால தான் உங்க லேண்ட் சீடிங் நோன்னு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இகேவைசி, பெரும்பாலும் இகேவைசி பண்ணிட்டாங்க. இன்னொரு இன்னும் சில விவசாயிகள் இகேவைசி பண்ணாம தான் இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வந்து உங்களுடைய ஆதார் கார்டுல எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகாம இருந்தா கண்டிப்பா இதனாலையும் பணம் வராது. இதுல மிக முக்கியமானது லேண்ட் சீடிங் நோன்றது தான். இதுல நீங்க லிங்க் பண்றது மூலியமா ஒருவேளை வந்து உங்களுக்கு அந்த லேண்ட் சீடிங் நோ அதனால மட்டும்தான் பிஎம் கிசான் சம்மான் நிதி வராம இருந்தா நீங்க முன்னாடி பதிவு பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிருந்தா கூட அந்த மொத்த அமௌண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. அந்த லேண்ட் சீடிங் நோ அப்படி இருந்தா மட்டும் அது மட்டும் தான் பிரச்சனை. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த அக்ரி ஸ்டாக்ல பதிவு பண்ணி வெரிஃபை ஆனோட அடுத்த முறை எல்லா அமௌண்ட்டும் சேர்ந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அனைத்து விவசாயிகளுமே மிஸ் பண்ணாம இந்த அக்ரி ஸ்டாக்ல வந்து போய் வந்து வெரிஃபை பண்ணிவிடுங்க. agri stack அதாவது விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வாங்குறதுக்கு, அந்த அடையாள அட்டை வாங்குறதுக்கு அடையாள நம்பருக்கு அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு அந்த வெப்சைட்டில் போயிட்டு அந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டு இல்லை ஓடி போட்டு உள்ளே போயிடுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே நம்பர் உட்பிரிவு நம்பர் போட்டால் உங்களுக்கு வந்து அவர் பேரில் இருக்கிற அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா இடமும் வந்துடும் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் ஒரு சர்வே உட்பிரிவு நம்பர் போடுறப்ப அவங்களுக்கு ரெண்டு மூணு சிட்டா இருந்தாலும் ஒரு ரெண்டு சிட்டாவில் இருக்கிற நம்பர் தான் வருது, ஒரு சில சிட்டாவில் இருக்கிற நம்பர் வரமாட்டேங்குது. அது என்னென்னு பார்த்துங்க. நீங்கள் அவருக்கு அதை மட்டும் வெரிஃபை பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது எப்போ வந்து வெரிஃபை பண்ணி இல்லை ஒன்று ஓகே பண்ணும் இல்லை ரிஜெக்ட் பண்ணும். அப்படி பண்ணால் மட்டும் தான் திரும்ப அந்த ஒரு பர்டிகுலர் வில்லேஜில் இருக்கிற விவசாயிகளுக்கு திரும்ப அவருக்கு வந்து ரீ அப்ளை பண்ண முடியும். அது என்னென்னு அக்ரி ஆஃபீஸ் தான் கேட்கணும், பெரிய டவுட்டாக இருக்குது. இப்போ வந்து கூட்டில் சில விவசாயிங்க சிட்டா வச்சிருப்பாங்க, எவ்வளோ பேர் கூட்டில் வச்சிருப்பாங்க. அப்படி நீங்கள் கூட்டில் வச்சு பண்ணுறப்ப ஆதார் நம்பர் ஓட்டி போட்டு அந்த ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்கன்னா அதில் இருக்கிற இடம்லாம் வந்து ஃபஸ்ட்டு போட்டு பண்ணால் அவங்களுக்கு மட்டும் ஷேர் அது மட்டும் தான் கரெக்டாக வருது. அது போல் ஷேர் அதே பிரித்து கொடுத்துடுது இந்த வெப்சைட்டில். அதை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்ல. கூட்டில் இருக்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் அக்ரிஸ்டாக்கில் பதிவு பண்ணலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விவசாயிங்க வந்து ரெண்டு மூணு வருவாய் கிராமத்தில் வந்து இடம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரே டைமில் பதிவு பண்ணலாம்னா எல்லா எல்லாருக்குமே வந்து ஒரே டைமில் பதிவு பண்ண முடியாது. அவருக்கு வந்து அந்த மூணு கிராமத்தில் வச்சுருந்தாலும் மூணு கிராமத்தில் ஒரே டைம் பதிவு பண்ண முடியாது. தற்சமயத்துக்கு எதனா ஒரு கிராமத்தில் மட்டும் தான் பதிவு பண்ண முடியும். அடுத்தது வெரிஃபை ஆனால் தான் அடுத்த கிராமத்தில் பண்ண முடியுமா இல்லை அக்ரி ஆஃபீஸில் போயிட்டு பண்ண பண்ணணுமான்னு சொல்லிட்டு அடுத்து வரும் இனி ஒரு காலங்கள் தான் தெரியும். இப்போ வந்து யாருமே அவர் தெளிவாக சொல்லலை. இது வந்து ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி சிஎஸ்சியில் கொடுத்தாங்க, சிஎஸ்சி கொடுத்தாங்க இல்லையா அந்த agri stack பதிவு பண்ணுறதுக்கு. அப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட், ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் இதில் வந்து தெ தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த agri stack பதிவு பண்ணுறது மூலிமா என்னென்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து துறை பயன்களை ஒற்றை சாளர முறையில் பெறலாம். ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போது ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டியதில்லை. அரசின் நன்மைகள் சரியான பயனாளிக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்த முடியும். கூட்டுறவு மற்றும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி. ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி ப பணப்பரிமாற்றம் செய்யப்படும் சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நாலஞ்சு பாயிண்ட்ஸ்க்காக தான் வந்து இந்த agri stack ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஒரு கார்டு மூலிமா தனிப்பட்ட அடையாள அட்டை நம்பர் கொடுக்க போகிறாங்க. மெயினாக இதுக்காக மட்டும்தான். அதுக்கு வந்து அடுத்து நம்ம இப்போ சிஎஸ்சியில் பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி கேம்ப் போட்டு பண்ணுறாங்க. அந்த கேம்புக்கு நீங்கள் பண்ண எடுத்து போக சொல்லிட்டு முன்னாடி சொன்ன மாதிரி ஆதார் அட்டை, உங்களோட சிட்டா இல்லை சர்வே நம்பர், உட்பிரிவு நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டோட லிங்க் பண்ணியிருக்கு அந்த இணைக்கப்பட்டுள்ள கைபேசி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்கே அடுத்து ஒரு அதனோட ஸ்க்ரீன்ஷாட் தான். ஸோ நீங்கள் வந்து பதிவு பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு குயிக்காக பதிவு பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய நிலம் வந்து உங்களுடைய ஆதார் கார்டோட இணைச்சி வச்சுருக்காங்க அக்ரி ஆஃபீஸில். இப்போ நீங்கள் அதை லிங்க் பண்ணது லிங்க் பண்ணி வெரிஃபை பண்ண போகிறீங்க. லிங்க் பண்ணி வச்சிருக்கிறது அவ்வளோதான்.
T N farmer dot agristack dot G O V dot I N type பண்ணிவிட்டு அதனோட வெப்சைட்டில் போயிடுறேன். இதில் போனே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்குது பாருங்கள், சிஎஸ்சியில் பண்ணுற மாதிரி இருந்தால் லாகின் வித் சிஎஸ்சி கொடுத்தா இப்போ பதிவு பண்ண முடியும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த C S C user name password கேட்கும். அதை டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துட்டு உள்ளே போயிடலாம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த டிஎன் ஃபார்மர் அக்ரிஸ்டாக்கில் பதிவு பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஓடிபி போட்டு பண்ணலாம், இன்னொன்று பயோமெட்ரிக் வச்சு பண்ணலாம். அதை பதிவு பண்ணுறதுக்கு இங்கே ஃபார்மர் ஹிஸ்ட்ரி கொடுத்தா போதும். இது போல் ஆதார் நம்பர் கேட்கும். இப்போ யாருக்கு பதிவு பண்ணணுமோ அந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட் இந்த கர்சர் எடுத்து வெளியே கிளிக் பண்ணால் போதும். அவருடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி நம்பர் போகும். அது முப்பது செகண்ட் தான் டைமு. அந்த ஓடிபி நம்பரை பார்த்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கங்க. போட்டுட்டு வெரிஃபை கொடுங்க. கொடுத்தோடனே அவர் அந்த விவசாயி வந்து ஆதார் கார்டுக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோ அந்த மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பர் கரெக்டாக டைப் பண்ணிங்க. கொடுத்துட்டு அதே போல் திரும்ப ஒரு சிங்கிள் கிளிக் வெளியே பண்ணால் போதும். அடுத்த முப்பது செகண்ட் இன்னொரு ஓடிபி ஆதார் ஓடிபி போகும். அந்த ஆதார் ஓடிபி போட்டுட்டு திரும்ப வெரிஃபை கொடுத்துக்கலாம். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அதனுடைய பேஜில் வந்து போயிடும். இதில் வந்து அதிகமாக இதே பண்ணதால ஒரு ரெண்டு மூணு தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கேஸ்ட் கேட்டகிரி, கேட்டகிரி வந்து ஓபிசி கொடுத்துக்கலாம். அது என்னவோ அந்த கேட்டகரி கொடுத்துங்க. ஓபிசினா ஓபிசி, எஸ்டினா எஸ்டி, எஸ்சினா எஸ்டி. நான் வந்து ஓபிசி கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள் ரெசிடென்ஷியல்ஸ் டீட்டெயில்ஸ், அந்த ஃபார்மருடைய இருப்பிடம், அந்த அட்ரஸ் இங்கே த இங்கிலீஷில் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே அட்ரஸ் இன் லோக்கல் லாங்குவேஜ் தமிழில் போட்டுங்க. அதை டைப் பண்ணால் தான் வந்து அடுத்த ஸ்டெப் போகும். இல்லைன்னா லாஸ்ட்டில் வந்து எரர் வரும். அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்க அப்புறம் லேண்ட், அடுத்து ஃபெச் லேண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இதை கிளிக் பண்ணால் போதும். அந்த விவசாயி எங்கே நிலம் வச்சுருக்காரோ அந்த மாவட்டம் கேட்கும். அடுத்து சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்கும். லாஸ்ட்டாக அந்த விவசாயி வந்து எந்த வருவாய் கிராமம் நல்லா இருக்கோ அந்த வில்லேஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த விவசாயியுடைய அவர் பேர் இருக்கிற சிட்டாவில் இருக்கிற எதனா ஒரு சர்வே நம்பர் போட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு உட்பிரிவு நம்பர் போட்டுங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தா போதும். கொடுத்தோன்னே பேர் வரும். இப்போ என்னென்னா இப்போ நம்ம உட்பிரிவு நம்பர் போடுறப்ப ஆறு ஏனா ஏ வந்து கேப்ஸில் போட்டால் தான் வரும். நீங்கள் இது போல் போடுறப்ப அந்த சிட்டாவில் யாரெல்லாம் கூட்டில் வராங்களோ அவங்க ரெண்டு பேரோ மூணு பேரோ எல்லா பேருமே டிஸ்பிளே ஆகும். அப்படி நீங்கள் பண்ணுறப்ப இப்போ ஆதார் இப்போ வந்து எந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டு பண்ணுறீங்களோ அவங்க நேம் செலக்ட் பண்ணி கொடுத்தா போதும். அதில் உள்ள இருக்கிற இடம் வந்து ரெண்டு பேர்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிவைட் ஆகி அதிலே வந்துடும். இல்லை நாலு பேர்னா அந்த இடத்துக்கு இது ஏற்ற மாதிரி டிவைட் ஆகி வந்துடும். இப்போ நான் வந்து இந்த விவசாய நேம் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ச அந்த லெஃப்ட் சைடில் எல்லா டிக் பாக்ஸையும் டிக் பண்ணிக்கிறேன். டிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கிறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து வெரிஃபை ஆல் லேண்ட்ஸ் கேட்கும். அதை கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடும். அதுக்கப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒரு செலக்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபார்மர் கன்சர்ன் அதை டிக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேட் டிக்ளரேஷன் அதையும் டிக் பண்ணிங்க. இதில் நீங்கள் படித்து பார்த்தா தெரியும் இந்த வந்து இது எதுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. திரும்ப இதை முடிச்சுட்டு நான் வந்து சேவ் கொடுத்துக்கிறேன். கொடுத்த பண்ணே பார்த்தீங்கன்னா அடுத்து லாஸ்ட்டாக ஒரு ஆதார் வெரிஃபை பண்ணணும். நீங்கள் ஓடிபி பண்ணுறதா ஓடிபி செலக்ட் பண்ணிங்க, இல்லை பயோமெட்ரிக்னா பயோமெட்ரிக் செலக்ட் பண்ணிங்க. இப்போ நான் வந்து ஓடிபி செலக்ட் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு திரும்பவும் அந்த விவசாயியுடைய ஆதார் நம்பர் போட்டு போடணும்.
போட்டுட்டு சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஆறு இலக்க ஓடிபி நம்பர் வரும். அந்த நம்பரை வந்து கரெக்டாக என்டர் பண்ணணும். ஓடிபி கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஓடிபி வெரிஃபைன்னு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் எஸ்எம்எஸ் அந்த கஸ் அந்த விவசாயிக்கு போயிடும், நமக்கு டிஸ்பிளே ஆகிடும். நமக்கு தேவைன்னா டவுன்லோட் பிடிஎஃப் கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா ஓகே கொடுத்து அடுத்த விவசாயிக்கு பதிவு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது போல் தான் வந்து நம்ம agri stack வந்து தனி நபர் அடையாள அட்டை விவசாய நம்பர் வாங்குறதுக்கு பதிவு பண்ணணும். Thank you.
Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.